ஹாய் விவர்ஸ், இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான நவராத்திரி ஸ்பெஷல் ரெசிபியான ksheerannam எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போறோம். இது வந்து பெருமாள் கோவில்ல பிரசாதமா கொடுப்பாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். இந்த ரெசிபியை நம்ம வீட்டில் ரொம்ப டேஸ்டா எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். Welcome to super kitchen. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு லிட்டர் அளவுக்கு நல்ல திக்கான பாலா பாத்திரத்துல சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த பால்ல கொஞ்சம் கூட தண்ணியே கலக்கலங்க. நீங்களும் எந்த அளவுக்கு பாலை திக்கா சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ரெசிபி ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான டேஸ்டா கிடைக்குங்க. அடுத்ததா கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பால் பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு பாலை முதல்ல நல்லா பொங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கேஸை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொதிச்ச இந்த பால் அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டுங்க. அடுத்ததா நான் பாத்தீங்கன்னா இந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சீரக சம்பா அரிசி இல்லைன்னா பச்சரிசி இருந்தா கூட தாராளமா பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இந்த அரிசியை வேற ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. இதுல தண்ணி சேர்த்துட்டு ரெண்டுல இருந்து மூணு முறை நல்லா சுத்தமா அலம்பி கழுவிட்டு இந்த அரிசியில இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த கழுவுன அரிசியை ஒரு ஓரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்புல ஒரு அடி கனமா இருக்கிற கடாய் வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பால் காய்ச்சி வச்சிருந்தோம்ல, அந்த பால்ல இருந்து அரிசி அளந்த கப்பால நாலு கப் அளவுக்கு மட்டும் இதுல பாலை சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கழுவி வச்சிருந்த சீரக சம்பா அரிசியை இதுல சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பால் லைட்டா கொதிச்சு வரட்டும். இப்ப பாருங்க, பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கேஸோட ஃப்ளேமை சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ இது மேல ஒரு லிட்டை போட்டு மூடிக்கலாம். நான் யூஸ் பண்ணிருக்க லிட்ல இது போல ஒரு சின்ன ஹோல் இருக்கு. ஸோ உள்ள இருக்கிற பால் பொங்கி வெளியில வராது. நீங்க இது போல ஹோல் இல்லாத தட்டை பயன்படுத்தினீங்கன்னா கொஞ்சமா இது மாதிரி கேப் விட்டுட்டு மூடி வைங்க. அப்பதான் வந்து பால் வெளியில பொங்கி வராம இருக்கும். இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் வரை இந்த பால்லையே நம்ம சேர்க்கக்கூடிய அரிசி நல்லா சாஃப்டா குழைவா வெந்து வரணுங்க. இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சதுனால இந்த அரிசி வந்து நல்லா சாஃப்டா வெந்து வந்துருச்சு. இப்ப கரண்டியை வச்சு ஒரு தடவை நல்லா இது போல ஒரு நிமிஷத்துக்கு மசிச்சு விட்ட மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட தித்திப்பு சுவைக்காக நான் இன்னைக்கு அரிசி அளந்தோம்ல அந்த கப்பால மூணு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு சர்க்கரை சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா வெல்லம் இருந்தா கூட நீங்க அதை பொடிச்சிட்டு மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க.
ஒண்ணு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க வெல்லத்தை சேர்க்கிற பட்சத்துல டைரக்டா இந்த பால்ல வெல்லத்தை சேர்க்க கூடாதுங்க. தனியா வேற ஒரு பாத்திரத்துல ரெண்டு கப்பு பொடிச்ச வெல்லம், அரை கப்பு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா இந்த பால் ஆறுனதுக்கு அப்புறமா வடிகட்டிட்டு அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கோங்க. சூடா இருக்கிற பால்ல வெல்லத்தை சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா பால் திரிசல் ஆயிடும். அடுத்ததா சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்ம காய்ச்சி வச்சிருந்த பால்ல இருந்து எக்ஸ்ட்ராவா மேற்கொண்டு ரெண்டு கப் அளவுக்கு பாலை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இது போல கலந்து விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல இது வந்து ஒரு பாயாசம் கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கும். இப்போ வாசத்துக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, தோ இந்த அளவுக்கு, அதாவது ஒரு பிஞ்சுக்கும் குறைவா பச்சைக்கல் பூரத்தை கைகளால இது போல நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சைக்கல் பூரம் சேர்த்து செய்யும் போது இதோட ஃபிளேவரே ஒரு தனி மனம் தாங்க. இப்ப பாருங்க, இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா இதை மேற்கொண்டு கொஞ்சம் கெட்டிப்பட்டு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ்ல கேஸை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு தடுக்கா பேன் வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு நெய் காஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து இதுல கொஞ்சம் பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் திராட்சை இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்க இதெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. முந்திரி மட்டும் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லட்டா கைவசம் உங்ககிட்ட என்னெல்லாம் நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தயார் பண்ணி வச்சிருந்தோம்ல ksheerannam, அதுல இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இது போல கரண்டி வச்சு சொயட்டி கலந்து விட்டுக்கோங்க. ஃபைனலா பெருமாள் கோவில்ல பிரசாதமா கொடுக்கக்கூடிய ksheerannam அதே சுவையில நம்ம வீட்டுல எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோல பார்த்திருக்கோம். இந்த ரெசிபியை முழுக்க முழுக்க பால்லையே தான் செஞ்சிருக்கோம். ஸோ டேஸ்ட் வைஸ் ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான டேஸ்ட்ல இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பா இந்த ரெசிபியை உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.